Hi friends, இன்றைக்கி நாட்டுக்கோழி கிரேவி தான் பண்ணியிருந்தேன். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது நாட்டுக்கோழியாக இருந்துச்சுன்னா குழம்பு வைக்கலாம். இது சேவல் கறிங்கனால நான் கிரேவியாக பண்ணியிருக்கேன். ஏற்கனவே நாட்டுக்கோழிக்கு எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு வீடியோ போட்டிருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் அதை போய் செக் பண்ணி பாருங்கள். ஒரு பாத்திரத்தில் தேவையான அளவு நல்லெண்ணெய், ஒரு 4 ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்து நான் 200 கிராம் சின்ன வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயம் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது கூட 4 பச்சை மிளகா, கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் வதங்கிறதுக்கு தேவையான உப்பும் சேர்த்து வதக்கி எடுத்துப்போம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இது கூடவே ஒரு 4 தக்காளி சேர்த்துருக்கேன். அதையும் பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ரெண்டையும் நல்லா வதக்கி விட்டுருவோம். நல்லா குழையிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுறணும். அதுக்கப்புறம் 2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதையும் சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் தக்காளி வதங்கினதுக்கப்புறம் சுத்தம் பண்ணி வச்சுருக்க நாட்டுக்கோழியை இது கூட சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறணும். கொஞ்சமாக உப்பு சேர்த்து ஒரு 20 நிமிஷம் அடுப்பை சிம்மிலே வச்சு நல்லா வேக வைக்கணும். கறி வேக லேட்டாகும். அதனால் ஒரு 20 நிமிஷம் போல் வெறும் கறியாகவே வேக வச்சு எடுத்துக்கணும். குழம்பு வைக்கிறதுக்கு நான் 25 கிராம் நாட்டுக்கோழி மசாலா எடுத்திருக்கேன். இது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் வரமிளகாத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் வீட்டு குழம்புத்தூள் இதையும் சேர்த்து நல்லா பரட்டி விட்டுருவோம். இது ஒரு 5 நிமிஷம் போல் நல்லா மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் 5 நிமிஷம் நல்லா வதக்கி வச்சுருவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். மசாலா நல்லா வதங்கினதுக்கப்புறமா நான் கொஞ்சமாக ஒரு புளி, ஒரு அரை எலுமிச்சைப்பழ சைஸ் அளவுக்கு புளி எடுத்து நல்லா கரைச்சி அது இதோட சேர்த்துக்கலாம். ஒரு 5 நிமிஷம் கொதிய வச்சுட்டு புதினா மல்லியை சேர்த்து நல்லா கிளறி விட்டோம்னா நல்லா சுவையான நாட்டுக்கோழி gravy ready. Thank you friends.